السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. وقال نبينا صلى الله عليه وسلم: ما من أمة ما من أمة إلا وبعضها في النار وبعضها في الجنة إلا أمتي فإنها كلها في الجنة. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற பேரன்பாளன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்தவனாக, சாந்தியும் சமாதானமும் இருலோக சர்தார் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்க்கை நெறிமுறைகளை அப்படியே பண்பு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்களான தாபிஈன் சஹாபாக்களின் மீதும், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், மார்க்க அறிஞர்கள் மற்றும் இந்த ஜும்மாவுடைய தினத்திலே ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் எல்லோரின் மீதும் வல்ல ரஹ்மானுடைய வற்றாத பெருங்கருணை என்றும் நிலவட்டுமாக. ஆமீன். சங்கை மிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, சிறப்பான ஒரு நாளையிலே அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியிருக்கின்றான். சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களில் ஆக சிறந்த நாள் யௌமுல் ஜும்ஆ, வெள்ளிக்கிழமை என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அந்த நாளையிலே குளிப்பது வாஜிபாகும், நறுமணம் பூசுவது, வெள்ளை ஆடைகளை வெள்ளை நிறத்தினாலான ஆடைகளை அணிவது, ஜும்மாவுடைய தொழுகைக்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு முதல் நபராக வருவது, வந்தவுடன் குத்துபா பிரசங்கத்தை செவிதாழ்த்தி கேட்பது, இவைகளெல்லாம் சுன்னத்து என்பதை ஜும்மாவுடைய தினத்தின் நன்மைகள் குறித்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்க கொடுத்த பாடமாகும். ஜும்மாவுடைய தினத்திலே முஸ்லீமாக பிறந்த ஆண்கள், முஸ்லீமாக பிறந்த பெரியவர்களும் இளைஞர்களும் சமுதாயத்திலே நல்ல வார்த்தைகளையும் நல்ல சொற்களையும் கற்றுணர்ந்த உலமா பெருமக்களும் இந்த ஜும்மாவுடைய தினத்திலே எத்தனை விதமான உயர்வுகளையும் மதிப்பையும் இந்த நாளுக்கு தருகிறோம் என்பதை ஒவ்வொருவர்களும் நாம் யோசிக்க வேண்டும். அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று இருக்கும்போது அவைகளை செய்து ஆக வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு சமூகம் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கட்டாயமாக ஆக்கப்பட்ட, பரலாக ஆக்கப்பட்ட கடமைகளில் உடல்நல குறைவுகளோ அல்லது அசௌகரியங்கள் ஏற்படக்கூடிய காலங்களில் கடமையாக்கப்பட்ட செயல்களை விட்டு செய்ய முடியாமல் போய்விட்டால் வேறொரு நாட்களில் அந்த கடமைகளை நிறைவேற்றியாக வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. அந்த அடிப்படையில் அல்லாஹும் ரசூலும் எதை நமக்கு சொல்லிக் கொடுத்தார்களோ அதை எப்படி சிந்திக்க வேண்டும் என்பதை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நோயாளி மருத்துவரிடம் ஆலோசனை செய்து, ஒரு நோயாளி மருத்துவரிடம் சென்று அவர் சொல்லிய ஆலோசனையின்படி, அவர் சொல்லிய ஆலோசனைக்கு பிறகு இவைகளெல்லாம் சாப்பிட்டால் உடலுக்கு கேடு உண்டாகிவிடும், மட்டுமல்ல உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும் என்று சொல்லிவிட்டால் அந்த மருத்துவர் சொன்னதை எப்படி புரிந்து கொள்கின்றோமோ அதை புரிந்து கொண்டு இவைகளெல்லாம் சாப்பிட்டால் நமக்கு உடலுக்கு கேடு உண்டாகிவிடும் என்று எப்படி புரிகின்றோமோ, புரிந்து கொண்டு நம்முடைய உடலை எப்படி பாதுகாக்கின்றோமோ அதே சிந்தனையில்தான், அதே சிந்தனையோடு மார்க்க விஷயத்திலும் இருக்க வேண்டும். திருக்குர்ஆன் தடுக்கக்கூடிய குற்றங்களை விட்டும் நம்மை தூரமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். திருக்குர்ஆன் சொல்லக்கூடிய கடமைகளையும் நன்மைகளையும் நிறைவேற்றுவதில் ஆர்வம் காட்ட வேண்டும். தீனுல் இஸ்லாம் என்பது நம்முடைய உயர்வான மார்க்கம். இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்ட, ஏற்றுக்கொள்ளப்பட்ட, ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் என்ற மார்க்கம். இந்த இஸ்லாமிய மார்க்கம் சடங்குக்காக பிறந்தது அல்ல. இந்த மார்க்கத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தும் போது லைலுஹா கனஹார், இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே இருக்கக்கூடிய இரவுகள் கூட பகலை போன்று வெண்மையாக காட்சி தரக்கூடிய சட்டங்கள், வெளிப்படையான சட்டங்கள் நமக்கு இருக்கின்றன.
தொழக்கூடிய ஒருவர் முதல் சஃபிலே இடம் பிடித்து விட்டால் அவர் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடு இல்லை. உயர்ந்த உயர்ந்த குலத்திலே பிறந்த ஒருவர் முதல் சஃபிலே இடம் பிடிப்பதற்காக வேண்டி வருகை தரும்போது அவருடைய வருகை தாமதமாகி முதல் வரிசை பூர்த்தியாகிவிட்டால் அவருக்காக வேண்டி எந்த ஒரு உயர்வும் கொடுப்பதில்லை. அவருடைய டைம் முடிந்துவிட்டது. அவருக்காக வேண்டி ஒருவரை முதல் வரிசையிலிருந்து இழுத்து விடுத்து இழுத்து பிடித்துவிட்டு வெளியாக்கிவிட்டு அவருக்கு இடம் கொடுக்க சொல்லி இஸ்லாம் சொல்லவில்லை. கருப்பராக இருந்தாலும் வெள்ளையராக இருந்தாலும் உயர்வான குலத்திலே பிறந்தாலும் தாழ்வான குலத்திலே நீங்கள் பிறந்தாலும் யாராக இருந்தாலும் நீங்கள் உயர்வானவர் என்று எதை வைத்து நீங்கள் கணிக்கப்படுவீர்கள் என்றால் உங்களுடைய இறையச்சம். உங்களுக்கு பணம் இருக்கிறது, செல்வம் இருக்கிறது, வசதி வாய்ப்புகள் இருக்கின்றது, ஒன்றுக்கு இரண்டு மூன்று வீடுகள் இருக்கின்றது. இவைகளெல்லாம் வைத்து அல்லாஹு தாலா ஒரு மனிதனை, ஒரு ஈமான்தாரியை அல்லாஹ் எடை போடுவது கிடையாது. அல்லாஹு தாலா உங்களின் உடம்பையோ உங்கள் அழகின் தோற்றத்தை வைத்தோ அல்லாஹ் கணிப்பது கிடையாது. வலாக்கின் யன்துர் இலா குலூபிக்கும், அல்லாஹ் உங்களின் இதயத்தை பார்க்கின்றான். உங்களுடைய இதயத்திலே என்ன இருக்கின்றது, என்னை பற்றிய சிந்தனை எப்படி இருக்கின்றது, தெளிவான முறையிலே தினந்தோறும் செய்யக்கூடிய அமல்களிலே குறையில்லாமல் நீங்கள் அமல்கள் செய்கின்றீர்களா, உங்களுடைய இரையச்சம் எப்படி இருக்கின்றது, அல்லாஹும் ரசூலும் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக வேண்டி அந்த வார்த்தைகளுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு மரியாதை தருகின்றீர்கள், மார்க்கம் சொல்லக்கூடிய குர்ஆன் சொல்லக்கூடிய சட்டங்களை நீங்கள் எந்த அளவுக்கு செவிதாழ்த்தி கேட்டு அதை நடைமுறைக்கு கொண்டு வருகின்றீர்கள் என்பதையெல்லாம் பார்க்கின்றார். பார்க்கக்கூடிய ரப்பு உங்களிடத்திலே இரையச்சம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதைத்தான் முதலிலே அல்லாஹ் அங்கே பார்க்கின்றான். ஒருவர் பணக்காரர் என்பதற்காக வேண்டி அவரை அதிகமாக பார்ப்பது கிடையாது. ஒருவர் ஏழை பரதேசி என்பதற்காக வேண்டி இறைவன் அவரை கைவிடவும் முடியாது. அல்லாஹு தாலா எல்லா நேரங்களிலும் பார்க்கக்கூடிய ஒரே வஸ்து மனிதனுடைய கல்வை தான் அல்லாஹ் பார்க்கின்றான். தீனுல் இஸ்லாம் என்பது உயர்வான மார்க்கம். கடமைகளை நிறைவேற்றுவதில் நாம் ஆர்வம் காட்ட வேண்டும். குர்ஆன் சொல்லக்கூடிய நல்ல போதனைகளை செய்வதிலும் நன்மையை ஏவி தீமையை தடுப்பதிலும் நம்மை ஆளாக்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆன் தடுக்கக்கூடிய குற்றங்களை விட்டும் நம்மை தூரமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அனாதைகளின் சொத்துக்களின் பக்கம் நெருங்கி விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். வலா தக்ரபு, நீங்கள் நெருங்காதீர்கள். கராபத் என்றால் நெருக்கத்தோடு இருப்பது. வலா தக்ரபு மாலல் யத்தீம், யத்தீம்களுடைய மால், அவர்களின் பொருள்களை சாப்பிடுவதற்காக வேண்டி அல்லது அபகரித்துக் கொள்வதற்காக வேண்டி அவர்களின் பொருள்களின் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள் என்றால் நெருங்கினாலே குற்றம் என்றால் நெருங்கி அதை உபயோகப்படுத்திவிட்டால் எத்தனை பெரிய குற்றம் என்பதை உணர்ந்து அதிலிருந்து நாம் தூரமாக வேண்டும். வலா தக்ரபு ஜினா, விபச்சாரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள் என்று திருக்குர்ஆனிலே இறைவன் எச்சரிக்கை செய்கின்றான். விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதே என்றாலே நெருங்குவதே குற்றம் என்று பொருள். அதை செய்தால் எத்தனை பெரிய குற்றம் என்பதை இஸ்லாம் நமக்கு தடை செய்கின்றது, எச்சரிக்கை செய்கின்றது. அதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வலா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானின் வழிகளை பின்பற்ற வேண்டாம். அவன் காட்டக்கூடிய வழிகள் எப்படிப்பட்டது என்பதை மனிதன் புரிந்து கொண்டால் தனக்கான முதல் எதிரி ஷைத்தான் தான் என்பதை அறிந்து கொள்வான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருக்கின்றார்கள். தான் கட்டிய மனைவியோடு இரவு ஃபஜ்ருடைய நேரத்திலே அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்கு மஸ்ஜித் நபவிக்கு வருகின்றார்கள். இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய தன்னுடைய கணவரை சந்திப்பதற்காக வருகின்றார்கள். அப்போது இரண்டு சஹாபா பெருமக்கள் இப்படி பார்த்துவிட்டு பார்வையை திருப்பிக் கொண்டார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு சஹாபா பெருமக்களையும் அழைத்து, வந்தது என்னுடைய மனைவி என்று சொல்ல, இரண்டு சஹாபா பெருமக்களும் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துகிறோம் யா ரசூலல்லாஹ், அப்படிப்பட்ட எண்ணத்தில் நாங்கள் பார்க்கவே இல்லை என்று சொன்ன பிறகு, இன்ன ஷைத்தான எஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத்தம், மனிதனுடைய உடம்பிலே ஓடக்கூடிய இரத்தங்கள் எங்கெல்லாம் ஓடுகின்றதோ அங்கெல்லாம் அந்த இரத்தத்தோடு சேர்ந்து ஷைத்தானும் மனிதனுடைய உடம்புக்கு உள்ளே புகுந்து செல்கின்றான். எனவே உங்களை திசை திருப்பி தவறான எண்ணத்தை எண்ணக்கூடிய தவறை செய்யக்கூடியவர்களாக உங்களை ஆக்கிவிட வேண்டாம் என்ற எண்ணத்தில் உங்களை நான் அழைத்து பார்க்க வந்தது என் மனைவிதான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். ஆக ஷைத்தானின் வழியில் பின்பற்ற வேண்டாம் என்று திருக்குர்ஆனிலே இறைவன் சொல்லிவிட்டு, பகிரங்கமான விரோதி ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டுமானால் அவன் ஷைத்தானை தவிர்த்து வேறு யாரும் இருக்க முடியாது. வட்டியின் பக்கம் நெருங்காதே என்று திருக்குர்ஆன் நமக்கு தடை செய்கின்றது. வீண் விரயம் செய்யாதீர்கள் என்று தடை செய்கின்றது. மது குடிக்கும் பழக்கத்தை வைத்துக் கொள்ளாதீர்கள் என்று தடை செய்கின்றது. இப்படி பல்வேறு இடங்களிலே திருக்குர்ஆன் தீமைகளை சுட்டி காட்டுகிறது. அதுபோல் நல்ல எண்ணத்தோடு செய்யும் செயல்கள் அனைத்தும் அமல்களாக மாற்றப்படுகிறது. சொந்த சகோதரரை முகமலர்ச்சியோடு ஒரு மனிதர், ஒரு சகோதரர் பார்த்தால் அது தர்மம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வலவ் அன் தல்க அஹாக பிவஜிஹின் தலீகின் சதகா, உன் உடன் பிறந்த சகோதரரை அல்லது உன் உடன் பிறந்த சகோதரரை போன்று பழகக்கூடிய ஒரு நண்பரை, உன் சகோதரரை முகமலர்ச்சியோடு நீ பார்த்தால் அது தர்மம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு கணவன் தன் மனைவிக்கு ஊட்டக்கூடிய ஒரு களம் ஒரு கவளம் உணவு அது தர்மம் என்று கூறினார்கள். சுபஹ சுபஹானல்லாஹ் என்று சொல்வது தர்மம், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது தர்மம், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லக்கூடிய வார்த்தை தர்மம் செய்த நன்மையை பெற்றுத் தருகிறது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு நன் ஒரு மனிதனிடம் நன்மை பிறக்க வேண்டுமானால் அது காலங்கள் பிடிக்கும். தொழுகைக்கு வாருங்க, நல்ல நல்ல காரியங்களை செய்யுங்க, பள்ளிவாசலோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுங்க என்று சொல்லாத வாரங்களே கிடையாது. வெள்ளி மேடைகள் அமைக்கப்பட்டதே அதற்குத்தான். வெள்ளி மேடைகளின் முதுவரம் நாம் ஒவ்வொரு வாரமும் நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். பாருங்கள் பள்ளிவாசல் இருக்கக்கூடிய நிலைமைகளை. இன்னும் ஆயிரம் பேர் உட்காரலாம் அந்த இடத்திலே. அத்தனை இடங்கள் காலியாக இருக்கின்றது. சில நபர்களுக்கு வெள்ளிக்கிழமை வந்துவிட்டால் அவர்களுக்கு பயானெல்லாம் முடித்து நேரங்கள் ரெடியாக இருக்க வேண்டும். சில நபர்களுக்கு முதல் ஹுத்துபா ஓதி இரண்டாவது ஹுத்துபா இமாம் ஏறி ரெடியாக இருக்க வேண்டும். சில நபர்களுக்கு இரண்டு ஹுத்துபாக்களை ஓதிவிட்டு வசல்லிமு தஸ்லீமா என்று சொல்லி முடிக்கின்றாரே அந்த நேரம், இவைகளெல்லாம் நேரம், இவை இந்த வேலைகள் எல்லாம் முடித்துவிட்டு ரெடியாக இருந்து விட்டால் அவங்க பள்ளிவாசலுக்கு வந்துருவாங்க. பள்ளிவாசலுக்கு வந்து இரண்டு ரக்காத் சடங்குக்காக பிறக்கப்பட்ட மார்க்கம் அல்ல இந்த மார்க்கம். சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் எந்த மார்க்கத்திலாவது இருக்கின்றதா? எந்த மார்க்கத்தினுடைய வழிபாட்டு தலங்களிலே சுத்தம் செய்யக்கூடிய இடங்கள் கட்டப்பட்டிருக்கிறதா? கோவில்கள், சர்ச்சுகள், தேவாலயங்கள் என்று பாருங்கள். எந்த இடத்திலாவது எந்த வழிபாட்டு தலத்திலாவது சிறுநீர் கழிப்பதற்காக வேண்டி அதை சுத்தம் செய்வதற்காக வேண்டிய உள்ள இடங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன? உலகத்திலேயே பள்ளிவாசலில் மட்டும்தான் சிறுநீர் கழித்துவிட்டு சுத்தம் செய்யக்கூடிய இடங்கள் தயாரிக்கப்பட்டு வைத்திருக்கிறது. காரணம், சிறுநீர் கழித்துவிட்டு சுத்தம் செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் நம்முடைய மார்க்கம் தீனுல் இஸ்லாம். வாழும் கல் காலத்திலே நன்மை எது தீமை எது என்று புரிந்து கொள்பவர் புத்திசாலி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். தன் மனதை ஒருமைப்படுத்திக் கொண்டு மரணத்துக்கு பிறகு உண்டான வாழ்வுக்காக யார் தன்னை தயார்படுத்திக் கொள்கின்றாரோ அவர் அறிவால் சிறந்தவர் என்பதாக அல் கையிசு மந்தான நஃப்ஸஹு வஅமில லிமா பஅதல் மௌத். தன் மனதை ஒருமைப்படுத்திக் கொண்டு மரணத்துக்கு பிறகு உண்டான வாழ்வுக்காக யார் தன்னை தயார்படுத்திக் கொள்கின்றாரோ அவர் அறிவால் சிறந்தவர் என்பதாக, அவர் அறிவாளி என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த மார்க்கத்தின் இரவுகள் கூட பகலை போன்று வெளிச்சம் தரக்கூடிய நேர்மையான பாதையை கொண்டது நம்முடைய மார்க்கம். நம்முடைய பவர் என்னவென்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமத்தில் இருக்கக்கூடிய உயர்வுகளும் பண்புகளும் அது எப்படிப்பட்டது என்பதை முஸ்லிம்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த காலத்திலே வாழக்கூடிய சமூகம், இந்த வாழத்திலே இந்த காலத்திலே வளர்ந்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு சுபஹானல்லாஹ் கூட தெரியல, அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல, கலிமாவை சொல்லிக் கொடுத்து, ஈஜாப் கபூல் சொல்லிக் கொடுத்து, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லிக் கொடுத்து, இன்னாருக்கு இந்த மகளை இத்தனை மகனை வைத்து திருமணம் முடித்து கொடுத்தேன் என்று சொல்லி ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்கி கொடுக்கின்றோமே, அதற்கு பிறகுண்டான பரலை காலி செய்து விடுகின்றார்.
பரலான தொழுகை இருக்கக்கூடிய அந்த நேரத்தை சிந்திக்காமல் கூட்டமாக வருவதை போன்று கூட்டமாக கலைந்து விடுகின்றார். எந்த வாலிபர்களுக்கும் இது போன்ற சிந்தனையே கிடையாது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்தை எந்த அளவுக்கு உயர்வான இடத்திலே வைத்திருக்கிறார்கள் தெரியுமா? எல்லா உம்மத்துமார்களிலும் பாதி பேர் சொர்க்கம் செல்வார்கள், ஆனா பாதி பேர் நரகத்துக்கு தான் போவாங்க. எல்லா உம்மத்தார்களும் பாதி பேர் தான் சொர்க்கத்துக்கு போவாங்க, பாதி பேர் தான் நரகத்துக்கு போவாங்க. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்தை தவிர என்னுடைய உம்மத்துமார்கள் எல்லோருமே சொர்க்கத்துக்கு போவார்கள். எவ்வளவு பெரிய அந்தஸ்தை நமக்கு வைத்திருக்கிறார்கள். மாமின் உம்மத்தின் இல்லா வ பஅதுஹா ஃபின்னார். எந்த உம்மத்துமார்களும் எந்த உம்மத்தாருடைய எந்த கூட்டத்தார்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கூட்டத்தாரை தவிர்த்து மற்ற கூட்டத்தார்களிலே ஆயிரம் பேர்கள் இருக்கிறார்கள் என்றால் அதிலே ஐம்பது பேர் ஐநூறு பேர் சொர்க்கத்துக்கு செல்வார். பாக்கி உள்ள ஐநூறு பேர் நரகத்துக்கு தான் போவாங்க. இல்லா உம்மத்தி, என்னுடைய உம்மத்தை தவிர, ஃபைன்னஹா குல்லுஹா ஃபில் ஜன்னah, என்னுடைய உம்மத்துமார்கள் எல்லோருமே சொர்க்கத்துக்கு செல்வார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய வாழ்க்கைக்குரிய தரத்தை உயர்த்தி காட்டுகின்றார். முஸ்லிம் இஸ்லாம் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படி இருக்கக்கூடாது என்பதை தெளிவுபடுத்துகின்றார். எவ்வளவு பெரிய குற்றங்களை செய்தாலும் கூட அதற்கான மன்னிப்பை தேடிவிட்டு அல்லாஹ்விடத்திலே சரணடைந்து விட்டால் அல்லாஹ் மன்னிக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாலம் யுகர்கிர், ஒரு மனிதனுக்கு தொண்டை குழியை அடைந்து விட்டால் உயிர் மூச்சு கர்கரா என்று சொல்வார்கள், சக்கராத்துடைய ஹால் என்று சொல்வார்கள். அந்த நேரத்திலே ஒரு மனிதன் தௌபா செய்தால் அந்த தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி, பாவம் செய்த காலங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் தள்ளி வைத்துவிட்டு கடைசி நேரத்திலே அவன் சாகப் போகின்றான், மனைவியை இழக்கப் போகின்றான், குழந்தை பிள்ளைகளை தள்ளிவிட்டு கண்ணை மூடப் போகின்றான், ஊர் மக்களை எல்லாம் பார்க்காத இடத்துக்கு செல்ல போகின்றான், பூமிக்கு மேலே எங்கெல்லாம் பறந்தும் நடந்தும் ஓடியும் சென்றானோ அந்த இடங்களெல்லாம் தவிர்த்துவிட்டு பூமிக்கு கீழே புதைக்கப்பட போகின்றான். அந்த கடைசி நேரத்திலே அவன் செய்யக்கூடிய தௌபா, இத்தனை காலங்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து விட்டேன், இத்தனை காலங்கள் தொழுகையை பாழாக்கி விட்டேன், இத்தனை காலங்கள் லுஹர் தொழுகை என்று என்ன என்ன என்று தெரியாமல் வாழ்ந்து விட்டேன் என்பதையெல்லாம் ஒரு பக்கமாக ஒதுக்கி வைத்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த மனிதன் தவறு செய்துவிட்ட அந்த மனிதன் கடைசி நேரத்திலே அவன் தொண்டை மூச்சு, அவனுடைய மூச்சு உயிர் மூச்சு தொண்டை குழியிலே இருக்கின்றது. அந்த நேரத்திலே ரப்பிடம் தௌபா செய்தாலும் கூட அவனை மன்னிப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்வான இடத்திலே நம்மை வைத்திருக்கின்றார்.
அன்பான பெருமக்களே, நம்முடைய ஈமானை புதுப்பிப்பது கட்டாய கடமை என்பதை இந்த காலத்திலே ஒவ்வொரு இளைஞர்களும் பெரிய பெரியவங்களை சேர்ந்து உணர்றாங்க. வயசாயிடுச்சு, நமக்கு வயசாயிடுச்சு, நடக்க முடியல, இப்படி இப்படி தட்டு தட்டு மாதிரி கடன் கடத்துக்கு வந்துடுறோம். வர நீங்க ரெண்டு பள்ளிவாசலுக்கு வந்தாங்கன்னா வந்த கடைசி நேரத்துல என்ன செய்ய போறீங்க சொல்லுவாங்க. கடைசி நேரத்துக்கு வந்தா சலாம் சொல்ற வாய்ப்பு கிடைக்கும், முஹப்பத்து ஏற்படும். நினைத்தால் அல்லாஹ் தஆலா பள்ளிவாசலே மூத்தாக்கிடுவான், பள்ளிவாசலே நம்ம ரூஹை வாங்கிவிடுவான். அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். காரணம், மரணத்தில் நல்ல மரணத்தை கொடுப்பாயா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஜஅலில் மௌத ராஹத்தன் லனா மின் குல்லி ஷர். மரணத்தில் ஏற்படக்கூடிய பலவிதமான தீங்குகள், திடீர் மரணங்கள், எடுத்துக்கிட்டு சாப்பாடு எல்லாம் எடுத்துக்கிட்டு இருசக்கர வாகனத்திலே போய் கால் மணி நேரம் கழித்து பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு வருது, கணவன் இறந்துட்டார். திடீர் மரணங்கள் இவைகளெல்லாம் இல்லாமல், திடீர் மரணங்கள் வருடங்கள் ஆனாலும் சகிக்கவே முடியாது, ஜீரணிக்கவே முடியாது. அப்பேற்பட்ட ஆபத்தான மரணங்கள், ஆபத்துகள் இவைகளெல்லாம் நீக்கி பள்ளிவாசலோடு தொடர்பு இருக்கும்போது நல்ல நிலையிலே மரணிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுப்பான். காலங்கள் போய்விட்டது என்று நினைத்துக் கொண்டு அப்படியே காலத்தை போய்விடணும். பெரியவர்கிட்ட சொல்றாங்க, வயசானவங்க, முடியாதவங்க தட்டு தட்டு மாதிரி கடைசிலாம் வந்துடுறாங்க, அவங்க வேலையை சுத்தமா செஞ்சுக்கிறாங்க. ஆனா பள்ளிவாசல்ல வந்து ரெண்டு ரக்காத்து தொழுவதற்கு தான் வர முடியும். யா அல்லாஹ், உடலுக்கு ஆஃபியத்தை தருவாயாக, ஆரோக்கியத்தை தருவாயாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்று நாடினால் நான் எதை கேட்க வேண்டும் என்று ஒரு தோழர் கேட்க, சலுல்லாஹல் ஆஃபியா, அல்லாஹ்விடத்திலே உடல் ஆஃபியத்தை கேளுங்க. பணம் காசு என்ன செய்ய போறது? ஐநூறு ரூபா தாளா இருக்கு வச்சுக்கோங்களேன். காலையில ரெண்டு ஐநூறு ரூபா தாள் சாப்பிடுறது, மத்தியானம் மூணு ஐநூறு ரூபா தாள் சாப்பிட முடியுமா? ஐநூறு ரூபா தாள் வச்சு சாப்பிட முடியுமா? ஆஃபியத்து தான் மெயின். சலுல்லாஹல் ஆஃபியா, அல்லாஹ்விடத்திலே உடல் ஆரோக்கியத்தை கேளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழருக்கு கேட்டார். அது போன்று அல்லாஹ் தஆலா நமக்கு ஆஃபியத்தை தருவானாக, உறுதியான ஈமானை தருவானாக, கடன் இல்லாத மரணத்தை தருவானாக, நரகத்தை ஹராமாக்கி சொர்க்கத்தை நசீபாக்குவானாக. எங்கள் தாய்க்கும் தந்தைக்கும் இரக்கம் காட்டுவாயாக ரப்பே. நாங்கள் சிறுபிள்ளையாக இருந்த போது எங்களுக்கு இரக்கம் காட்டி வளர்த்த எங்களுடைய தாய்க்கும் தந்தைக்கும் இரக்கம் காட்டுவாயாக. எங்கள் பிள்ளைகளின் பாதைகளை நேரான பாதையாக ஆக்குவாயாக. எங்கள் பிள்ளைகளின் மூலம் எங்களுக்கு கண் குளிர்ச்சியை தருவாயாக. வாழும் போதும் மரணிக்கும் போதும் கடன் இல்லாத வாழ்வை தருவாயாக. பொறாமை, கஞ்சத்தனம், கோழைத்தனம், கந்திஷ்டி, சூழ்ச்சி, எதிரியின் அடக்குமுறை இவைகளை விட்டும் அல்லாஹ் எங்கள் எல்லோரையும் காப்பாற்றுவாய். தஜ்ஜாலின் குழப்பத்திலிருந்து எங்களை காப்பாற்றுவாய். தஜ்ஜால் எதை நன்மை என்று சொல்லுகின்றானோ அவைகள் எல்லாமுமே தீமையாக இருக்கும். தஜ்ஜால் எதை தீமை என்று சொல்கின்றானோ அவைகள் எல்லாமுமே நன்மையாக இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். மன் ஹஃபித அஷர ஆயாத்தி மின் அவ்வலி சூரத்தில் கஹ்ஃப், சூரத்துல் கஹ்ஃபுடைய முதல் பத்து ஆயத்தை எவர் ஒருவர் மனப்பாடம் செய்கின்றாரோ உசிம மினத் தஜ்ஜால், தஜ்ஜாலின் தீங்கிலிருந்து அவர் பாதுகாக்கப்படுவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்படிப்பட்ட குழப்பவாதியான தஜ்ஜாலை விட்டும் நம்மை காப்பாற்றி உறுதியான ஈமான் மிக்கவர்களாக நம்மை ஆளாக்கி ஐந்து நேர தொழுகையை தவறாமல் தொழக்கூடிய தொழுகையாளிகளாக அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் வளர்ந்து வரக்கூடிய இளைய சமுதாயத்தையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.